தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த நமக்கு பின்னாடி தெரியுதான் பார்த்தீங்களா, யூடியூப் ரூட்ஸ் அப்படிங்கிற இந்த வாய் விபச்சாரி, இந்த வாய் விபச்சாரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் இந்த அயோக்கிய போய் திருச்சி சூர்யா ஒரு ஆடியோ வெளியிட்டிருந்தான். அண்ணன் சீமான் அவர்கள் இந்த யூடியூப் ரூட்ஸை பற்றி ஒரு சில வார்த்தைகளை பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த வார்த்தை என்னன்னா, யூடியூப் ரூட்ஸ் வந்து ஒரு வாய் விபச்சாரி, அவனை பற்றி நான் என்ன சொல்ல, அவன் என்னையவே குறை சொல்லிக்கிட்டே இருப்பான், அவ்வளோதான் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த ஆடியோவை இந்த பைத்தியக்கார யூடியூப் ரூட்ஸ் கேட்டுட்டு சீமான் என்னைய பார்த்து பயந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரிக்கா ஒரு ட்விட்டர் போட்டிருந்தான். எதெல்லாம் திருச்சி சூர்யா போட்டிருந்த ஆடியோ கீழேயே. அந்த ட்விட்டர் போட்ட இந்த யூடியூப் ரூட்ஸ்கிட்ட நம்ம என்ன கேட்குறோம்னா, அட அயோக்கிய பையில உன்னைய பார்த்து அந்த சீமான் பயப்படுதாரோ, நீயே பொம்பளை பொறிக்கு பைய, நீ எவனை குறை சொல்லி எப்படி 200 சம்பாதிக்கலாம், எவனுக்கு அடிச்சு விட்டு சம்பாதிக்கலாம் நீ பார்த்துக்கிட்டு இருக்க, அடித்து சம்பாதிக்கலாம்னு பார்த்துக்கிட்டு இருக்க, இதுவே உனக்கு பொழப்பா வச்சுக்கிட்டு இருக்க. திமுகக்கு எந்த அமைச்சருக்கு என்ன செய்யலாம், எந்த ஆளுக்கு எதை செய்யலாம், இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம்னு பார்த்துட்டு நீ பொழைச்சிக்கிட்டு இருக்க. 10 ரூபா 20 ரூபா கொடுங்க ஐயா, டீ வாங்கி கொடுங்க, பண்ணு வாங்கி கொடுங்க, நான் என்னாலும் செய்தேன் அப்படின்ட்டு உன்னைய பார்த்து அண்ணன் சீமான் பயப்படுதாருன்னு. ஏன்டா நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உன்னையெல்லாம் பார்த்து சீமான் பயப்பட்டாரு ஒரு கட்சி நடத்த முடியுமாடா? அப்போ உன்னைய மாதிரி எத்தனை விமர்சனங்கள் தாண்டி அண்ணன் சீமான் வந்திருப்பாரு, அதெல்லாம் யோசிக்க மாட்டியாடா? வெறும் நீ லூசு போயிடா, லூசு மாதிரி நடிக்காடா. இதில் வேற அவன் சொல்லிக்கிட்டு தான் சீமானுக்கு அந்த பொம்பளை கூட தொடர்பு இருக்குது, சீமானுக்கு இந்த பொம்பளை கூட தொடர்பு இருக்குது, சீமானுக்கு ஏடா உங்கள் அக்கா தங்கச்சின்னு அப்படி சொல்லுவியாடா, அவன் கூட தொடர்பு இருக்குது, அவன் கூட தொடர்பு இருக்குன்னு? நீ பொம்பளை ஆள் கூட தானே பிறந்திருக்க, இல்லை நீ பொம்பளை வயிற்றுல தானே பிறந்திருக்க, அவங்க அம்மாவும் பொம்பளை தானடா. அப்போ உனக்கு அக்கா தங்கச்சி இல்லாதனால நீ அடுத்த பொம்பளையால் சீமானுக்கு அந்த பொம்பளை கூட தொடர்பு இருக்குது, இந்த பொம்பளை கூட தொடர்பு இருக்குன்னு இழிவாக பேசியிருந்த. இப்போ ஒன்றும் இல்லைப்பா, அண்ணன் சீமானுக்கு உங்கள் அக்கா கூட தொடர்பு இருக்குல்ல, உங்கள் தங்கச்சி கூட தொடர்பு இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அது சொல்ல மாட்டேன், அது உன் வீட்டு பொம்பளைலா. இப்போ அடுத்த வீட்டு பொம்பளைனா இழிவாக பேசலாம். ஏடா இதான் பெரிய சமூக நீதியாடா பெண்களுக்கான வாங்கி கொடுத்தது, நீ பேசுறது தான். அட பைத்தியக்கார பையில உன் சமூக நீதி தீய வச்சு கொளுத்த. இந்த பேய் அப்படி தாங்க பேசிக்கிட்டாலே தான். அவன் ஏதோ ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காமட்டு பெரிய மயிர் மாதிரி பேசிட்டாலே தான். சீமானுக்கு அவர் கூட தொடர்பு, இவர் கூட தொடர்பு இருக்கா? அதான் நான் சொல்லுதம்லாடா, சீமானுக்கு அவர் கூட தொடர்பு இருக்கு, இவர் கூட தொடர்பு இருக்குங்களா? அப்போ உன் தங்கச்சி கூட தொடர்பு இருக்கு, உன் அக்கா கூட தொடர்பு இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அதெல்லாம் சொல்ல முடியாதுல்ல. அதை மாதிரி தான் அடுத்த வீட்டு போக முடியாது. அதனால யூடியூப் ரூட்ஸு மைனரு, நீ உனிய மாதிரி அயோக்கிய பையன் நினச்சாடா? நீ இருக்கையிலே ஒன்றா நம்ம அயோக்கிய பையன். 100 ரூபா கொடுத்தா என்னாலும் செஞ்சு விடுவேன், என்னாலும் செஞ்சு விடுவேன், என்னாலும் தப்பாக தான் நினச்சிக்கிடாதீங்க. ஆ, நீ ஏதோ பெரிய மயிறு மாதிரிக்க உன்னை பார்த்து சீமான் பயப்படன்னு ட்விட் போடுதிய, உன்னைய பார்த்து எதுக்கு நாங்கள் பயப்படணும்? ஏன்னா எங்களுக்குன்னு தனியாக நாங்கள் ஒரு கட்சி வச்சு நடத்திக்கிட்டு போகிறோம். உன்னை பார்த்து பயப்படுற அளவுக்கு நீங்கள் என்ன பெரிய புடிங்க ஒன்றும் கிடையாது, புரிஞ்சுக்கோ. நீ ஒரு பொம்பளை பறிக்க பைய, நீ வந்தானடா, நான் தெரியாமல் வீடியோ போட்டேன், நீ மன்னிச்சிருக்கணும், மன்னிப்பு நீ. ஏன் உன்னைய பார்த்து நாங்கள் பயப்படணுமோ? இவன் தாங்க அந்த பிஜேபி ஏதோ தப்பாக பேசிட்டான்ட்டு பிஜேபி நான் தெரியாமல் அந்த காணொலியை போட்டேன், நீ மன்னிச்சிருக்கேன்னு மோடி கால் நக்கன்னு நாய் தானே நீ. அப்புறம் என்னடா, அப்புறம் என்ன நீ சமூக நீதி பேசுற? நீ பெரியாரிஸ்டாடா? திமுக காரன் மண்ணா போ, இதெல்லாம் இந்த கண்ணுக்கு தெரியாதா உனக்கு? திமுக சாதி சங்க மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க, ரெட்டியார் மாநாட்டில், அந்த மாநாட்டில்னு. அதை கேட்க துப்பு மயிர் இல்லை உனக்கு? திமுக ஆட்சியில் எத்தனை சாதிய கொலைகள் நடக்கு, அதை கேட்க துப்பு இல்லை உனக்கு? நீ ஒரிஜினல் ஆம்பளை, ஒரிஜினல் ஆம்பளை பையனா நீ எல்லா கட்சி பண்ணி தப்பு கேட்கணும்ல. சீமானை மாத்திரம் எதிர்த்துட்டு நீ பெரியாரிஸ்ட் ஆயிருவியோ? சீமானை எதிர்த்தா நீ எப்படி பெரியாரிஸ்ட் ஆவ? முதல்ல சாதி வன்கொடுமை எந்த கட்சி ஆட்சியில் இருக்க நடக்கும் அதை கேளு. அதுக்கப்புறம் எந்த கட்சி பெரியாரை வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கோ அதே கட்சியில் இருக்க அமைச்சர் தான் சாதி கட்சி மாநாட்டில் போய் கலந்துக்கிட்டாரு, அதை கேளு. எந்த கட்சியில் அமைச்சராக இருக்கானோ அதே அமைச்சர் தான் நீ எஸ்சி தானமான்னு சொல்லுதான், அதை கேளு. எந்த கட்சியில் அமைச்சராக இருக்கானோ அதே தான் நீங்கள் ஓசியில் வந்தீங்கன்னா பெண்களை இழிவாக பேச நீ உங்களுக்கு ஓசி தானமா பஸ் அப்படிங்க, அதை கேளுடா. யூடியூப் ரூட்ஸ் மைனர் பேல சீமான மாத்திரம் சீமான் அந்த பொம்பளைக்குள்ள தொடர்பு இருக்காரு, இந்த பொம்பளை கூட தொடர்பு இருக்கான்னு பேசிட்டா பெரியாரிஸ்ட்டுன்னு ஒரு ஆளையும் ஒரு பொம்பளையும் சேர்த்து வச்சு பேசிட்டா பெரியாரிஸ்ட் ஆயிருமோ? அப்போ பெரியார் இதை தான் சொல்லியிருக்காருன்னு, யார் எவ கூட போகிறான், எவன் எது கூட போகிறான், அதை பற்றி பேசுங்க மக்கள் அப்படின்னு சொன்னாரோ? அட பெரியார் பேரை வச்சுக்கிட்டு நீ அயோக்கியத்தனம் பண்ணியடா பைத்தியக்கார நாய. ஏன்னா பெரியார் இதுதான் சொல்லி கொடுத்தாலோல உனக்கு பைத்தியம். எங்க இருந்து சீக்கிரமா கீழ்ப்பாக்கத்தில் அடைக்க சொல்லணும். ஐயோ, அந்த பொம்பளை இந்த பொம்பளை இழிவா பேசிட்டா மாத்திரம் அது பெரியாரிஸ்ட் ஆயிருமோ? அட உன் புத்திய காமிக்கிறடா திமுக காரன் புத்தியெல்லாம். ஏய் நீங்களாம் பெரியாரிஸ்ட்னு சொல்லிடாத, புரியுதா? பெரியாரிஸ்ட் தான் பெரிய புடுன பெரியாரிஸ்ட். ஒரு சமூக நீதியை கேட்க முடியல. திமுக ஆட்சியில் எம்புட்டுக்கான நடக்கு, அதே அமைச்சர் தான் அங்கே மயிரை பிடிக்கிட்டு சாதி மாநாட்டுக்கு போய் கலக்க, அதே அமைச்சர் தானே நீ எஸ்சி தானமாங்க, அதை கேட்கல கேட்கல. அப்போ உனக்கு வலிக்கல, அப்போ உனக்கு தூக்கல இறங்கல போயேன்டா. ஆனவனா வந்துடும். சீமான் நாங்கள் எடுத்து பெரியாரிஸ்ட்டு, சீமானை எதிர்த்தா பெரியாரிஸ்ட்டு, சீமானை எதிர்த்தா எதுக்குடா பெரியாரிஸ்ட்டு? அடே பெரியாரிஸ்ட்னா சமூக நீதிக்காண்டி போராடினவரா பெரியாரிஸ்ட்டு. அப்போ அப்படியே அவர் தமிழர்களுக்கு துரோகம் பண்ணிட்டு தான் செய்தார் பெரியாரும். நான் ஒன்றும் பொய்யொன்னு சொல்லலை. கீழ்வன்மணி படுகொலையெல்லாம் அவர் ஒரு இதுவும் ஜெயில போய் படுத்துக்கிட்டாரு ஆஸ்பத்திரியில் பெரியார். இழிவா நான் சொல்லலை, உண்மையாக சொல்லுது நடந்ததை. அப்படிங்கையில வந்து நீ பெரியார் பண்ண அளவுக்கு ஒன்று நீ பெரிய பிடிங்க கிடையாது பெரியார் ஆவதுக்கு. பெரியாரிஸ்ட்னு சொல்லுதல்ல, அதுக்கு சொல்லுதேன். பெரியாரிஸ்ட்னா எங்கே தப்புனாலும் தான் கேளு முதல்ல, அதுக்கப்புறமா நீ பெரியாரிஸ்ட்னு சொல்லு. இல்லை பெரியார் இப்படி தான் சொல்லி கொடுத்தாரா, அந்த பொம்பளை அவன் கூட போகிறான், இந்த பொம்பளை இவன் கூட போகிறான், இது தப்பாக பேசணும்னு சொன்னாரா, அதான் பெரியாரிஸ்டா அப்படின்னா சொல்லுடா மைனரு. பைத்தியக்கார பையில முடிஞ்சிடும் தமிழ் நெஞ்சங்களே.